ஒரு நாளில் ஒரு மீனவர் தங்க மீனை பிடித்தார். அது பேசும் மீனாக இருந்தது. நான் ஒரு ஆசை நிறைவேற்றக்கூடிய மந்திர மீனாக இருக்கிறேன். என்னை விடுவிக்கவும் உங்கள் விருப்பத்தைச் சொல்லவும் என்றது தங்கமீன். மீனவன் ஆச்சரியப்பட்டு, நான் என் மனைவியிடம் கேட்டுவிட்டு வருகிறேன், நீ இங்கேயே இரு என்று மீனை தண்ணீரில் வைத்துவிட்டு தன் மனைவியிடம் ஓடிச் சென்றான். மனைவி கூறினாள், நான் ராணியாக மாற வேண்டும். வாழ்வதற்கு ஒரு பெரிய அரண்மனை வேண்டும். மீனவன் தடுமாறியவாறு, இது சுமாரான விருப்பமா? நமக்கு சாதாரணமாக வாழலாம் இல்லையா என்றான். ஆனால் மனைவி கோபமாக, இல்லை, நான் சொல்வதைத்தான் கேள், உடனே போ என்று மன்றாடினாள். மீனவன் மீண்டும் தங்க மீனைச் சந்தித்து மனைவியின் ஆசையைச் சொல்லினான். ஆச்சரியமாக அவர்களின் குடிசை மாயமாகி அதற்கு பதிலாக ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை தோன்றியது. மனைவி ராணியாக மாறி அவள் விரும்பிய வாழ்வில் மூழ்கினாள். சில நாட்கள் கழித்து மனைவியின் ஆணவமும் பேராசையும் அதிகரித்தன. இந்த மீனவன் எனக்கு தேவையில்லை என்று முடிவு செய்தாள். காவலர்களே, இதனை அரண்மனையிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று
மீனவன் மனைவியின் உணர்ச்சியில்லாத செயலால் மனம் வெதும்பி மீண்டும் தங்க மீனை பார்த்து, என் மனைவி பேராசையால் பாதிக்கப்பட்டுள்ளார், எங்களை பழைய நிலைக்கு திரும்பச் செய்யவும் என்று ஆசைப்படுத்தினான். தங்கமீன் மீண்டும் ஒரு மந்திரத்தை செய்தது. உடனே அரண்மனை மறைந்து மீனவன் தன் பழைய குடிசையில் திரும்பி வந்தான். மனைவியும் மீண்டும் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பினார். மனைவி தனது தவறை உணர்ந்து அந்த ஆசைகள் எதற்கும் பயன்படவில்லை, எளிய வாழ்க்கையே நமக்கு திருப்தி தருகிறது என்று உணர்ந்து கவலையுடன் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாள். இந்த கதை பேராசைக்கு பெருமோச்சடி என்ற பழமொழியின் அர்த்தத்தை தெளிவுபடுத்தும். எது கிடைத்தாலும் அதை மதித்து நன்றி சொல்லும் வாழ்க்கை நலமளிக்கும்.